மும்பையில் கல்லூரி ஒன்றில் hijab அணிந்து தேர்வு எழுத தடை விதிக்கப்பட்டதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் சஞ்சய் குமார் ஆகியோர் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு பெண்கள் பொட்டு வைக்க தடை விதிப்பீர்களா என கேள்வி எழுப்பியுள்ளது. மும்பையை சேர்ந்த NG Acharya மற்றும் DK மராத்தகா கல்லூரி வளாகத்தில் hijab, நிஜாப் உள்ளிட்டவை அணிய தடை விதிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து தொடர்ந்த வழக்கை மும்பை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனை எதிர்த்து 9 மாணவிகள் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டனர். இதனை விசாரித்த நீதிபதிகள் என்ன அணிய வேண்டும் என கூறும் நீங்கள் எப்படி பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறீர்கள்? பெண்கள் என்ன அணிய வேண்டும் என்பதை அவர்களிடம் விட்டுவிட வேண்டும். அது அவர்களின் முடிவு. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இது போன்று தடை விதிப்பது துரதிருஷ்டவசமானது. கல்லூரி வளாகத்தில் hijab அணிய அனுமதிக்க வேண்டும். இந்த உத்தரவை தவறாக பயன்படுத்தக்கூடாது. முஸ்லிம் பெண்கள் hijab அணிந்து வரக்கூடாது என சொல்வது போல் மற்ற பெண்களை பொட்டு வைக்கக்கூடாது, திலகம் வைக்கக்கூடாது என்று உங்களால் சொல்ல முடியுமா? அவற்றை உங்களால் தடை செய்ய முடியுமா என கேட்டனர். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கூறுகையில், மனுதாரர்கள் கோரிக்கை ஏற்று hijab மற்றும் புர்கா அணிய அனுமதி வழங்கினால் மற்ற மாணவிகள் அரசியல் முயற்சியாக காவி நிறத்திலான ஷால் அணிவார்கள். இது நடக்கக்கூடாது. 441 முஸ்லிம் மாணவிகள் இங்கு படித்து வருகின்றனர். அவர்களுக்கும் மற்ற மாணவிகளுக்கும் இடையே வேறுபாடு ஏற்பட்டுவிடக்கூடாது. hijab மற்றும் புர்காவை மாற்ற தனி அறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். இதற்கு நீதிமன்றம், நீங்கள் சொல்வது சரி, ஆனால் அவர்களின் குடும்பத்தினர் அணிய கூறுகின்றனர், அதனால் அவர்கள் அணிகின்றனர், ஆனால் அனைவரும் ஒன்றாக படிக்க வேண்டும் என தெரிவித்தது. தொடர்ந்து கல்லூரி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், மாணவர்களின் மதம் வெளிப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இதுபோன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அதற்கு நீதிமன்றம், மாணவர்களின் பெயர் மூலம் அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்பது தெரிந்துவிடுமே, அப்படியானால் அதற்கு மாற்றாக எண்களை வைத்து அழைப்பீர்களா? மத பேதமின்றி அனைத்து மாணவர்களும் இணைந்து படிக்க வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவித்தது. அதே நேரம் உடலை முழுமையாக மறைக்கும் வகையிலான பர்தா போன்ற ஆடைகளை மாணவிகள் அணிந்து வர விதிக்கப்பட்ட தடை தொடரும் என தெரிவித்த நீதிபதிகள் வழக்கை நவம்பர் மாதத்திற்கு ஒத்திவைத்தனர். ராமநாதபுரத்தில் நடந்த தமிழ் புதல்வன் திட்ட துவக்க விழாவில் பங்கேற்ற அமைச்சர் ராஜகண்ணப்பன் மேடையில் மாணவர்கள் மத்தியில் பேசும்போது துணை முதல்வர் udhayanidhi என கூறிவிட்டு அடுத்த நொடியே சாரி, ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகுதான் துணை முதல்வர் ஆவார், அதற்கு முன்னாடி அப்படி சொல்லக்கூடாது என கூறி சமாளித்தார்.
இதனால் கொண்டு வந்த திட்டத்தினால என்ன பயன்னா, திறன் மேம்பாட்டு திட்டம் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது நம்முடைய துணை நம்முடைய அமைச்சர் udhayanidhi அவர்கள் இனிமேல் 19ஆம் தேதி வருவார். அதுக்கு மேலே முன்னாடி சொல்லக்கூடாது. அதனால் அவர் பார்க்குறார். அவருடைய இதில் 28 லட்சம் பேர் மாணவர்கள் வேலை பார்க்கிறார்.
கள்ளக்குறிச்சியில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் மாநில கூட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுத்ததை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் அந்த அமைப்பு வழக்கு தொடர்ந்தது. இதனை விசாரித்த நீதிமன்றம் 400 பேர் வரை மட்டுமே பங்கேற்க வேண்டும் என நிபந்தனை விதித்து கூட்டத்திற்கு அனுமதி வழங்கியது. சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து தீர்ப்பளித்த நீதிபதிகள் வேறு வழக்குகளில் தேவைப்படாவிட்டால் உடனடியாக சவுக்கு சங்கரை விடுதலை செய்ய வேண்டும். சவுக்கு சங்கரின் அவதூறு பேச்சுக்கு தண்டனை கொடுக்கலாமே தவிர குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க முடியாது. அரசின் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதற்காக குண்டர் சட்டத்தை பயன்படுத்துவது தவறு என திட்டவட்டமாக கூறியுள்ளார். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்வதற்காக 31 பேர் கொண்ட பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நேற்று லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்டது. எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு காரணமாக இம்மசோதா பார்லிமெண்ட் கூட்டக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த மசோதாவை ஆய்வு செய்வதற்காக 31 பேர் கொண்ட கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழுவில் லோக்சபா எம்பிக்கள் 21 பேரும் ராஜ்யசபா எம்பிக்கள் 10 பேரும் இடம்பெற்றுள்ளனர். இந்தியாவின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அனைவரும் வீடுகளில் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ள பிரதமர் மோடி தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் தேசிய கொடியை முகப்பு படமாக வைத்துள்ளார். அனைவரும் இதனை பின்பற்ற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். முல்லை பெரியாறில் புதிய அணை கட்ட வேண்டும் என லோக்சபாவில் காங்கிரஸ் எம்பி ஹிபி ஏடன் பேசியுள்ளார். முல்லை பெரியார் அணைக்கு பதில் புதிய அணை கட்ட வேண்டும் என கேரளா நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. இதற்காக அணை பலவீனமாக உள்ளது, நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது என அடிக்கடி சொல்லி வருகிறது. ஆனால் அணை பலமாக உள்ளதால் புதிய அணை தேவையில்லை என தமிழக அரசு திட்டவட்டமாக சொல்லியுள்ளது. நிபுணர்கள் ஆய்விலும் அணை பலமாக உள்ளது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் லோக்சபாவில் பேசிய எர்ணாகுளம் தொகுதி காங்கிரஸ் எம்பி ஹிபி ஏடன் முல்லை பெரியார் அணைக்கு பதிலாக புதிய அணை கட்ட வேண்டும். முல்லை பெரியாறு அணையால் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தமிழகத்திற்கு தண்ணீர், கேரளாவிற்கு பாதுகாப்பு என்பதே எங்களின் குறிக்கோள் என்று பேசினார். தமிழகத்தின் நலனுக்கு எதிராக கேரள காங்கிரஸ் எம்பி பேசுகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் ஆளும் திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்துள்ளது. இப்படி கூட்டணி கட்சி எம்பியே தமிழகத்திற்கு எதிராக பேசும்போது திமுகவின் நிலைப்பாடு என்ன என்ற விமர்சனம் எழுந்துள்ளது. வங்கதேசத்தில் மாணவர்கள் வன்முறை போராட்டத்தால் பிரதமர் பதவியில் இருந்து ஷேக் ஹசீனா விலகி நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். அதன் பிறகும் இந்துக்கள் வீடுகள் மீதான தாக்குதல் தொடர்கிறது. கடந்த வாரம் 20 இந்து கோயில்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. 40 பேர் லேசான காயமடைந்துள்ளனர். இந்துக்களின் வீடுகள் மற்றும் சொத்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சில இந்து கவுன்சிலர்களும் கொல்லப்பட்டனர். வங்கதேசத்தில் இன அடிப்படையில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை ஐநா ஒருபோதும் ஆதரிக்காது என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு இடையே கடந்த 11 மாதங்களாக போர் நடந்து வருகிறது. ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு ஈரான், லெபனன் உள்ளிட்ட நாடுகளில் உள்ள பயங்கரவாத அமைப்புகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இஸ்ரேலின் காசா பகுதி மற்றும் மேற்கு கரை ஆகியவை அடங்கிய பாலஸ்தீனம் தனி நாடு அந்தஸ்து கேட்டு பாலஸ்தீனியர்கள் போராடி வருகின்றனர். இந்நிலையில் காசா பகுதியை ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு 2007 நிர்வகித்து வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7 இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு திடீர் தாக்குதல் நடத்தியது. இதில் 1200 பேர் உயிரிழந்தனர். இதை தவிர 250க்கும் மேற்பட்டோர் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவரும் பாலஸ்தீனத்தின் முன்னாள் பிரதமருமான இஸ்மாயில் ஹனியா ஈரானின் டெஹ்ரானில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் கொல்லப்பட்டார். தற்போது ஹமாஸ் அமைப்புக்கு தலைமை யார் என அறிவிக்கப்படாத நிலையில் நேற்று ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவராக யாயா சின்வார் நியமிக்கப்பட்டார். இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களில் ஒருவராக செயல்பட்டார். தற்போது இஸ்மாயில் ஹனியாவிற்கு பதிலாக புதிய தலைவராக இருப்பார் என கூறப்படுகிறது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 33வது ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த போட்டி ஃப்ரீ ஸ்டைலில் 50 கிலோ பிரிவில் இந்தியாவின் நட்சத்திர வீராங்கனை வினேஷ் போகத் முதல் சுற்றில் ஜப்பானின் யுய் சுசாக்கியை வீழ்த்தி ஒலிம்பிக் மல்யுத்த ஃபைனலுக்கு முன்னேறினார். ஃபைனலில் இருமுறை வீராங்கனைகளின் எடை சோதிக்கப்பட்ட போது வினேஷ் போகத்தின் எடை 100 கிராம் கூடுதலாக இருந்ததால் சர்வதேச மல்யுத்த சங்கம் தகுதி நீக்கம் செய்தது. தகுதி நீக்கம் செய்ததை எதிர்த்து கோர்ட் ஆர்பிட்ரேஷன் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் எனப்படும் சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். தனக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்கிட உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஒலிம்பிக் முடிவதற்குள் முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயம் கூறியுள்ளது.